வயலண்டா என்ன? நாசம் உண்டாகட்டும். வயலண்டா எங்களுக்கு தெரியும், ஏற்கனவே வயலை பத்தி படிச்சிருக்கிறோம். ரெண்டு சூறாவுடைய ஆரம்பத்துல வயல் வந்திருக்கு. என்னென்ன சூறா சொல்லுங்க பாப்போம். முதலாவது என்ன? வயலுல்லி குல்லி ஹுமஸதில் லுமஸா. சூறாவுடைய ஆரம்பத்திலே வயல். ரெண்டாவது என்ன சூறா? வயலுல்லில் முத்தஃபிஃபீன். இந்த ரெண்டு சூறாவுடைய ஆரம்பத்திலே என்ன வந்திருக்குது? வயல். வயலண்டா என்ன? நாசம் உண்டாகட்டும். ரெண்டு சூறாவுடைய ஆரம்பத்தில் தான் குர்ஆன்ல வயல் வந்திருக்கு. குர்ஆனில் பதுவாவை கொண்டு தொடங்கக்கூடிய மூணு சூறா தான் இருக்கு. மத்தெல்லாம் ரஹ்மத், இரக்கம். ஆனா மூணே மூணு சூறா தான் குர்ஆன்ல இருக்குது. என்ன சூறா? பதுவாவை கொண்டு, அழிவை கொண்டு தொடங்குற சூறா. முதலாவது முத்தஃபிஃபீன், வயலுல்லில் முத்தஃபிஃபீன். ரெண்டாவது வயலுல்லி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா. மூன்றாவது தப்பத் யதா அபீ லஹபி வ தப். அபூ லஹபுடைய ரெண்டு கையும் நாசமாகட்டும், அவனும் நாசமாகட்டும். இந்த மூணு சூறாக்களில் ரெண்டு சூறா வயல் என்ற சொல்ல கொண்டு தொடங்குது. அப்ப வயல் என்ற சொல்ல கொண்டு தொடங்கக்கூடிய சூறாவுடைய கருத்து என்ன? உதாரணமாக ஹுமசாவிலே அல்லாஹ் வயலுல்லி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா, மனிதர்களுடைய மானங்கள்ல கை வச்சிடக்கூடாது. யாரெல்லாம் மனிதர்களுடைய மானங்கள்ல கை வைப்பார்களோ அவர்களுக்கு நாசம். அடுத்த வயல் என்ன? வயலுல்லில் முத்தஃபிஃபீன், மனிதர்களுடைய பொருள்களை களவெடுக்கிறவங்களுக்கு நாசம். அப்ப மனிதர்களுடைய பொருளாதாரம், மனிதர்களுடைய மானம், இது ரெண்டிலையும் யாரும் கையடிக்க முடியாது. இந்த ரெண்டு சூறாவுடைய ஆரம்பத்திலே வயல் வந்திருக்கு. மூன்றாவது வயல் எங்க வந்திருக்குது? நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச வயல் எங்க? சூரத்துல் மாஊன்ல பாருங்க. அரஅய்தல்லதீ யுகத்திபு பித்தீன் ஃபதாலிகல்லதீ யதுஉல் யதீம் வலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன். அப்புறம் ஃபவைலுல் லில் வயல், சில தொழுகையாளிகளுக்கு நாசம் உண்டாகட்டும். எவ்வாறான தொழுகையாளிகள்? அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், மறதியாக தொழுகிறார்கள். அல்லதீனஹும் யுராஊன், மக்களுக்கு காட்டுவதற்காக தொழுகிறார்கள். அப்ப எத்தனாவது வயல பார்த்தோம் நாங்க? மூணாவது வயலு. நாலாவது வயல் எங்க வருது? குர்ஆன்ல சூரத்துல் முர்சலாத்னு ஒரு சூரா இருக்கு. சூரத்துல் இந்த சூரா முர்சலாத்தில் அல்லாஹ் பத்து தடவை இந்த வயல் என்ற சொல்ல கொண்டு வரான். எத்தனை தடவை? பத்து தடவை. எவ்வாறு கொண்டு வரான் அல்லாஹ்? வயலு யௌமஇதில் லில் முகத்திபீன், வயலு யௌமஇதில் லில் முகத்திபீன். அல்லாஹ்வ ரசூல மரணத்துக்கு பிறகு வாழ்வு இருக்குதுன்றதை பொய்ப்பிக்கிறாங்களே, இவங்களுக்கு எல்லோருக்கும் நாசம்தான். எத்தனை தடவை அல்லாஹ் கொண்டு வரான்? பத்து தடவை. எத்தனை வயல் பார்த்துட்டோம் இப்ப? சூரா முர்சலாத்துல பத்து தடவை எண்ணி பாருங்க போய். சூரா முத்தஃபிஃபீன்ல ஒன்று பதினொன்று, சூரத்துல் ஹுமஸால ஒன்று பன்னெண்டு, சூரத்துல் மாஊன்ல ஒன்று பதிமூணு. நாலாவது பாருங்க, பதினாலாவது வயல். இங்க வயலுல் லிகுல்லி அஃபாகின் அசீம், பதினாலாவது வயல். பதினஞ்சாவது வயல் எங்க? அல்லாஹ் யகூதிகளை பார்த்து சொல்றான். பதினஞ்சாவது வயல் யகூதிகளுக்கு தான். ஏன் யகூதிகள் என்ன செஞ்சாங்க? தௌராத்தை தண்ட கையால் எழுதினார்கள். அல்லாஹ் குர்ஆனில் ஃபவைலுல் லில்லதீன யக்துபூனல் கிதாப பிஐதீஹிம். பதினஞ்சாவது நாசம் யாருக்கு? யகூதிகளுக்கு. பதினாறாவது நாசம் யாருக்கு தெரியுமா? உலகத்தில் நல்ல கூட்டாளி மாற தேர்ந்தெடுக்காம மௌத்தா போனாங்களே, இவங்களுக்கும் நாசம்தான். கூட்டாளி இருக்குதான் எல்லா இடத்துலையும். எதுக்கு கூட்டாளி இருக்கின்றா? ஒரு துவா செய்ய கூட்டாளி இல்லைண்டை, கபரடிய வாரத்துக்கு கூட்டாளி இல்லை. கூட்டாளி வச்சிருக்கிறோம் என்னத்துக்கு? ஜொலி பண்றதுக்கு. கூட்டாளி வச்சிருக்கிறோம் வேற வேற விளையாடுறதுக்கு. கியாமத்துடைய நாளையில சொல்லுவாங்களாம், யா வைலதா லைத்தனி லம் அத்தஹித் ஃபுலானன் ஹலீலா. யா வைலதா, எனக்கு வந்த நாசமே.
ஏன்? லைத்தனி லம் அத்தஹிது ஃபுலானன் ஹலீலா, நல்ல ஒரு நண்பன் எடுக்க கிடைக்கலையே எனக்கு. அப்ப உலகத்தில் நல்ல நண்பர்களை தேடிக்கொள்ளாதவர்களுக்கும் நாசம்தான். எத்தனாவது நாசம் இது? பதினாறாவது நாசம் இது. பதினேழாவது நாசம் யாருக்கு? யாருடைய உள்ளம் கடினமாக இருக்குது, அல்லாஹ்ட திக்ர் இல்ல, இவர்களுக்கும் நாசம்தான். அல்லாஹ் அதையும் ஃபவைலுல் லில் காசியதி குலூபுஹும் மின் திக்ரில்லாஹ் ஃபவைலுல் லில் காசியதி குலூபுஹும் மின் திக்ரில்லாஹ். அப்ப குர்ஆன்ல வரக்கூடிய எல்லா வயலையும் பார்த்துட்டோம். அப்ப வயலண்டா என்ன? இது பிறகு வயலண்டா சந்தேகம் வரக்கூடாது. வயலண்டா என்ன? நாசம். வயலண்டா என்ன? நாசம். அப்ப வயலண்டு அதிகமாக வரக்கூடிய சூரா எது? சூரத்துல் முர்சலாத். எத்தனை தடவை வயலண்டு வந்திருக்குது? பத்து தடவை. வயலு யௌமஇதில் லில் முகத்திபீன். கியாமத்துடைய நாளை அல்லாவை மரணத்துக்கு பிறகு எழுப்பாட்டப்படுறதை பொய்ப்பிக்கிற எல்லோருக்கும் நாசம்தான்.